Hello friends, welcome to Mugalur Stars. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான உப்பு தண்ணி குழம்பு, அது தொட்டுக்க பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஏரியா மக்கள் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
குழம்பு செய்கிறதுக்கு பாருங்கள், எங்கள் வீட்டு செடியிலேருந்து நான் இன்றைக்கி காய் பறிக்க போகிறேன். செடி நிறைய காய் காய்ச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு மேலே கிடைக்கும்.
பாருங்கள், இவ்வளோ கிடச்சிது. இதோட நான் பந்தல் அவரைக்காவும் போட்டிருக்கேன். இதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு கூட போட்டு வேக வைக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இதோட தண்ணி ஊற்றிருக்கோம். உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு விசில் வேக வைக்கலாம். ஒரு விசில் வர அளவுக்கு வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். வெந்துருச்சு. இப்போது நம்ம கொஞ்சம் வெந்த துவரையை அரைக்கிறதுக்காக கொஞ்சம் பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த வெந்த துவரையும் பந்தல் அவரைக்காவையும் நம்ம ஒரு வடிகட்டியில் தண்ணி தனியாக இந்த துவரை தனியாக பிரித்து எடுத்துடலாம்.
பாருங்கள், தண்ணி தனியாகவும் வேக வச்ச துவரை தனியாகவும் பிரித்து எடுத்துட்டோம். இப்போது அரைக்கிறதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய், தக்காளி, கொத்தமல்லி, ஒரு எலுமிச்சைப்பழ சைஸு புளி, பத்து பல்லு பூண்டு, கொஞ்சமாக சீரகம், பாருங்கள் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக இஞ்சி, இது எல்லாத்தையும் பச்சையாகவே அரைக்க போகிறோம்.
தக்காளி,
இதோட அரைக்கிறதுக்கு துவரையை வேக வச்ச தண்ணியை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
இப்போ காரத்துக்கு
இப்போது காரத்துக்கு நமக்கு எவ்வளோ காரம் தேவை அதுக்கேற்ற மாதிரி மிளகா பொடி, நான் ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி எடுத்திருக்கேன். இப்போது இது எல்லாமே பச்சையாக எடுத்திருக்க எல்லாமே இதோட சேர்த்து ஆட் பண்ண போகிறோம்.
ரெண்டு ஸ்பூன் எல்லாமே பாருங்கள், இப்போ எல்லாமே வேக வச்சுட்டு
இப்போது அதோட நம்ம தனியாக வேக வச்சு எடுத்த துவரையை ஆட் பண்ண போகிறோம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
குழம்புக்கு அரைக்கிறதுக்கு நம்ம துவரை வேக வச்ச தண்ணியை ஊற்றுனா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த அரைச்ச மசாலாவை மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போது நம்ம மசாலாவை மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது கொஞ்ச நேரம் வேக வச்சா சாம்பார் ரெடி. இப்போ இது தொட்டுக்க இந்த துவரையை நம்ம தாளித்து எடுக்கலாம். இப்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த குழம்பு வேகட்டும். துவரையை தாளிக்கிறதுக்கு நம்ம வெங்காயம் வெட்டி எடுத்துக்கலாம். வேக வச்ச துவரையை தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வரமிளகா, நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், வெங்காயம் நல்லா வறுபடணும். இந்த பக்கம் குழம்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த குழம்பை நம்ம தாளிக்க தேவையில்லை. இந்த உப்பு தண்ணி குழம்பை நம்ம ரெண்டு வகையாக செய்யலாம். அதாவது பச்சை அவரை பச்சை துவரை போட்டால் அரைக்கிறதுக்கு எல்லாமே பச்சையாகவே போடணும். இதுவே பருப்போட ஏதாவது ஒரு காய் போட்டு நம்ம வேக வச்சு செஞ்சோன்னா அதுக்கு பூண்டு வெங்காயத்தையும் வதக்கி அரைக்கிறதுக்கு போடணும். குழம்பு நல்லா வெந்துருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு பார்த்தோம்னா களிக்கு தொட்டுக்க ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பச்சை துவரை பச்சை அவரைக்கு பதிலாக அவரை பருப்பு துவரை பருப்பு போட்டு அதோடு ஏதாவது ஒரு காய் போட்டுக்கலாம். பூசணி பூசணிக்காய், சொரக்காய், புடலங்காய், பீன்ஸ், எந்த காய் வேணாலும் நம்ம போட்டு இந்த குழம்பு செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த பச்சை துவரை பச்சை அவரை போட்டால் மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும்னா எல்லாமே பச்சையாகவே சேர்த்து அரைக்கணும். பருப்போடு சேர்த்துனோன்னா நம்ம பூண்டு வெங்காயத்தையும் வணக்கி அரைக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், ரொம்பவும் சேர்க்கக்கூடாது.
வேக வச்ச துவரையை ஆட் பண்ணிடலாம். இப்போது நம்ம சொன்ன உப்பு நம்ம சொன்ன உப்பு தண்ணி குழம்பும் அதுக்காக தொட்டுக்க பொரியலும் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் MUGALUR STARS சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் சமையுங்கள் சுவையுங்கள். பாய், சியர்ஸ்.